இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஃப்ரூட் என்னென்னா பிரெட் ஃப்ரூட், அதாவது சீமைப்பலா இல்லைன்னா கரிப்பலான்னு சொல்லுவாங்க. இந்த சீமைப்பலா பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். இந்த சீமைப்பலா வெப்பமண்டல பகுதிகளில் வந்து நிறைய வளர்க்கப்படுது. இது வந்து ஒரு வகையான பூக்கும் மரம். இதனுடைய குடும்ப பெயர் வந்து மொரேஷியே. இது தென்கிழக்கு ஆசியா, கரீபியன், மத்திய அமெரிக்கா மற்றும் ஆப்பிரிக்கா முழுவதுமே பரவலாகவே வளர்க்கப்பட்டு வருகிறது. சுமார் தொண்ணூறு நாடுகளில் இது வந்து வளர்க்கப்படுதுன்னு சொல்கிறாங்க. இந்த சீமை பலா வந்து பொதுவாக இரண்டு வகையில் இருக்குது. ஒன்று விதை உள்ளது, விதை இல்லாதது, இப்படி இரண்டு வகை இருக்குது. இதனுடைய மரம் வந்து சுமார் இருபத்தி எட்டு மீட்டர் உயரம் வரை வளரக்கூடியது. இந்த மரத்துடைய தன்மை என்னன்னா, ஒரே மரத்தில் ஆண் மற்றும் பெண் பூக்கள் கொண்ட மரங்களாக இருக்குது. சீமை பலா ஒரு பச்சை கலரில் இருக்கும். இதனுடைய தோல் வந்து நம்ம பார்த்துருப்போம், ரொம்ப கரடு முரடானதாக இருக்கும். இதுக்கு உள்ளே வந்து என்னென்னா ஒரு ஒருவித வெளிர் மஞ்சள் நிற சதைகளை வந்து கொண்டதாக இருக்குது. அதனுடைய வாசனை வந்து நல்ல ஒரு இனிமையான வாசனையாக இருக்கும். இந்த பழம் வந்து சுமார் ஒன்று முதல் ஒன்றரை கிலோ எடை வரை இருக்கும். இந்த சீமை பலாவை வந்து சாப்பிடலாமா நம்ம அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக சாப்பிடலாம். இந்த வெப்பமண்டல பகுதிகளில் அதிகமாக விளையிற இந்த சீமை பலா வந்து அந்த பிஞ்சை வந்து பறித்து அதனுடைய தோலை சீவி மற்ற காய்கறிகளை மாதிரி இதை சமைத்து கூட்டு செய்து கூட சாப்பிடுவாங்க. ரொம்ப சுவையான ஒரு ரெசிப்பியாக இருக்கும். லேசான ஒரு துவர்ப்பு தன்மை உள்ள இந்த பலா பிஞ்சு வந்து மருத்துவ பயன்கள் ஏராளமானதாக வச்சுருக்கு. நோய் எதிர்ப்பு சக்தியை பலப்படுத்துது. ஏன்னா இதில் வைட்டமின் சி வந்து அதிக அளவில் இருக்குது. உடல் ஆற்றல், கண் பார்வை சக்தி, எலும்பு பலம் பெறுதல், எடை மேலாண்மை, இந்த மாதிரி நிறைய விஷயங்களுக்கு வந்து இந்த சீமை பலா உதவியாக இருக்குது. இந்த சீமை பலாவில் கார்போஹைட்ரேட் மற்றும் நார்ச்சத்து மட்டும் இல்லாமல் புரதம், கால்சியம், பொட்டாசியம், இரும்பு, வைட்டமின் எல்லாமே கணிசமான அளவுகளை கொண்டிருக்கு. இந்த சீமை பலா வளர்ச்சியுடைய அனைத்து நிலைகளிலுமே பயன்படுத்தக்கூடியதாக இருக்குது. இந்த சீமை பலாவை பல உணவுகளில் உருளைக்கிழங்குக்கு மாற்றாக பயன்படுத்துகிறாங்க. ஏன்னா அது கொஞ்சம் உருளைக்கிழங்குனுடைய சுவை மற்றும் ஒரு துவர்ப்பு சுவை சேர்ந்து ஒரு ஒருவித புது சுவையாக இருக்கும். இதை வந்து சுட்டு சாப்பிடுவாங்க, வேக வைத்து சாப்பிடுவாங்க, வறுத்து எடுத்து சாப்பிடுவாங்க, இல்லை மைக்ரோவேவில் சமைச்சு சாப்பிடுவாங்க, இல்லை பார்பிக் செய்து சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி நிறைய விதத்தில் வந்து இந்த சீமைப்பலா வந்து சாப்பிட்றாங்க. இன்றைக்கி சீமைப்பலாவுடைய பெனிஃபிட்ஸ் எல்லாமே பார்த்தோம். எல்லாருக்கும் இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.